S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
சில பேர் ஒரு சாப்டரில் நிறைய கேள்வி கேட்பாங்க, இன்னொரு சாப்டரில் கம்மியான கேள்வி கேட்பாங்க. ஸோ மாணவர்களுக்கு எப்படி தயார் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கும். அதனால இப்போ நம்ம ஒவ்வொரு பரீட்சையுமே பத்து யூனிட்டாக பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு யூனிட்லையும் இருபது கேள்வி வருமா, இருபத்தஞ்சு கேள்வி வருமானு சொல்லி முன்கூட்டியே நாங்கள் மாணவர்களுக்கு எங்கள் வெப்சைட்டில் போட்டிருக்கோம். அதனால் அதுக்கு தக்கபடி மாணவர்கள் தங்களுடைய முயற்சியை பரவலாக்கி எந்த சாப்டரில் கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டு நல்லபடி படிக்கிறதுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
தேர்வு நேரத்தை ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா டைம் போத மாட்டேங்குது தான் பலரோட குற்றச்சாட்டா இருக்கு. அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க?
தேர்வு நேரங்கிறது நம்ம இது ரொம்ப நாளாக ஸ்டாண்டர்டைஸ்டாக தான் இருக்குது. நம்ம கேட்குறது இப்போ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் இரநூறு கேள்வி கேட்குறோம். ஸோ இரநூறு கேள்வி கேட்டு நம்ம மூணு மணி நேரம் டைம் கொடுக்குறோம். அது மாணவர்கள் ஏற்கனவே நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வர்றாங்க. அது மாதிரி சிலபஸும் நம்ம பத்தாம் பத்தாம் வகுப்பு ஸ்டாண்டர்டு அல்லது டிகிரி ஸ்டாண்டர்டுங்கிறத முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம். அதனால எனக்கு தெரிஞ்சு நேரம் போ போதலைங்கிற ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம tnpsc தேர்வு இருக்கிற மாதிரி தெரியல.
சார், இன்னும் அந்த தேர்வு குறித்த நேரத்துக்கு சில பேர் காலதாமதம் வராங்க, ரொம்ப வருத்தமா திரும்பி போறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றது? நிறைய பேர் தேர்வு எழுத முடியாத சூழ்நிலைக்கு வராங்க.
அதாவது தேர்வுங்கிறது எப்படி ஒரு ட்ரெயின் மாதிரி, ஒரு ஃப்ளைட் மாதிரி. ட்ரெயினும் ஃப்ளைட்டும் நீங்கள் ட்ரெயினில் ஏறணும்னா ட்ரெயின் கிளம்புற டைமுக்கு போய் சேரணும். அது மாதிரி ஒரு தேர்வுங்கிறது ஒரு ஆளுக்காக நடத்தப்படுற தேர்வு இல்லை. தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர், சில தேர்வுகள்லாம் இருபத்தஞ்சு லட்சம் பேர்லாம் எழுதுறாங்க. நம்ம இதில் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேஸையும் நம்ம தனித்தனியாக பார்த்துட்டு இருந்தோம்னா
இல்ல, இடங்களை தேடி கண்டுபிடிச்சு வர்றதே காலதாமதம் ஆயிடுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் சொல்றாங்க.
பெரும்பாலும் நம்ம சென்டர்ஸை ஊருக்கு நடுவில் வைக்க தான் முயற்சி பண்ணுறோம். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் ஒரு சில டெஸ்ட் நடக்கிறப்போ அந்த கம்ப்யூட்டர் மையங்கள் ஊரை விட்டு தள்ளி இருக்குது. பொதுவாகவே மாணவர்கள் வந்து தேர்வுங்கிறது அவங்க வாழ்க்கையை ஒரு முடிவு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கிறதுனால தேர்வு மையத்தை முதல் நாளே வந்து பார்த்துக்கணும். அது மாதிரி தேர்வு மையத்துக்கு வழியில் ஏதாவது பிரச்சனை இருக்குங்கிறத எதிர்பார்த்து ரொம்ப முன்னாடியே வந்துடணும். ஏன்னா இது அவங்களுடைய வாழ்க்கை சம்மந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால லேட்ட லேசாக எடுத்துக்க கூடாது.
Group one, group two, group four இந்த மாதிரி ஒரு ஒரு வரிசைப்படியான சில தேர்வுகள் வைக்கணும்னு சொல்லி இப்ப கோரிக்கை வைக்கிறாங்க. மாற்றி வைக்கிறதுனால மற்ற வாய்ப்புகளுக்காக அவங்க போறது வாய்ப்புகள் குறையுது அப்படின்னு சொல்றீங்க.
அதாவது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, முக்கியமான தேர்வை முதல்ல நடத்திட்டோம்னா அந்த தேர்வில் சேர்ந்த மாணவர்கள் அந்த முக்கியமில்லாத தேர்வில் மறுபடியும் போய் இன்னொரு போஸ்ட் எடுக்காம அந்த போஸ்ட் அடுத்தவங்களுக்கு கிடைக்கும்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க. இது உண்மைதான். இதுல ஆனால் எப்படின்னா சில தேர்வுகள் வந்து மூன்று கட்டமாக நடக்குது. முதல்நிலை தேர்வு, மெயின் எக்ஸாம், இன்டர்வியூ. சில தேர்வு ஒன்லி முதல் ரிட்டன் எக்ஸாம் வச்சு இப்போ குரூப் ஃபோரை நம்ம முடிவு பண்ணிடுறோம். அதனால சில சமயம் ஓவர்லேப் ஆயிடுது. இருந்தாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் கஷ்டமான தேர்வை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து அடுத்து அடுத்த அதுக்கு அடுத்த முக்கியமான தேர்வு நடத்தணும்னு தான் இப்போ நம்ம திட்டம் போட்டுட்டு இருக்கோம். சில சமயம் அது சரியா வரல, பட் இனிமேல் நாங்கள் அதை சரி பண்ணிடுவோம்.
சார், குரூப் ஃபோர்ல நம்பர் ஏதாவது வச்சிருக்கீங்க சார்?
இல்லை, நான் சொன்ன மாதிரி எல்லாமே டென்டேட்டிவ் நம்பர் தான் நம்ம முதல்ல கொடுக்குறோம். ஸோ இப்போ நம்ம மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு நம்ம விளம்பரம் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். அது கடைசி கட்டத்தில் இன்னும் நிச்சயமாக அதிகமாகும்.
சார், இப்ப நாலு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
எப்படி இருக்கு? இந்த போஸ்ட் வந்து கம்மியா இருக்கு, ஆனா எழுதுறவங்க அதிகமா இருக்காங்க.
இந்த போன வருஷம் ம், அதாவது எழுதுறவங்க இருந்துட்டு வேலை கிடைக்கிற வரைக்கும் எழுதிட்டே தான் இருப்பாங்க. போஸ்ட்டுங்கிறது வருஷம் வருஷம் வரும் போகும். ஸோ நம்ம ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ போஸ்ட்டுக்குன்னு முன்கிட்டே சொல்ல முடியாது. அந்த வருஷம்
போன வாட்டி தேர்வு எழுதுறவங்க எண்ணிக்கை இந்த வாட்டி எழுதுறவங்க எண்ணிக்கை எப்படி இருக்கு?
என்கிட்ட போன வருஷம் நம்பர் இல்லை, பட் இந்த வருஷம் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பது பேர் எழுதுறாங்க.
Thank you.
Okay, thank you.
நன்றி.
Good, thank you.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.